இப்படி எங்கேயும் நம்ம அந்த மாதிரி கோவில் பார்த்ததில்ல. இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
வழி இல்லையடா.
இதான்டா வழிகாட்டுது.
தத்தை.
ஐயா, இந்த கோவில் எத்தனை வருஷமா ஐயா இருக்குது?
அது எனக்கு தலைமுறை தான்.
ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்னடா எடுத்த உடனே பாலத்து மேலே இருந்து கீழே பார்க்குறேன்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் போகிறதா ஐடியா இல்லை. நம்ம நிற்கிற இந்த பாலம் பார்த்தீங்க அப்படின்னா வண்டலூர்லேருந்து வாலாஜாபாத் போகக்கூடிய ஒரகோடம் மேம்பாலத்தில் நிற்கிறோம். இதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல ட்ராவல் பண்ணியிருக்கேங்க. அப்போ ரோடு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடாக தாங்க இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊரே அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சுங்க. இங்கே நிறைய நிறைய பெரிய கம்பெனிகள் இருக்குங்க. அதனால் அந்த பிரிட்ஜிலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூ தான் உங்களுக்கும் காட்டிகிட்ருக்கேன். சரி, அதெல்லாம் விடுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, அந்த கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு புகழ்பெற்ற கோவிலுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நம்ம வாலாஜாபாத்துலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டருங்க காஞ்சிபுரம் ரோட்டில் ஐயன்பேட்டை அப்படின்ற ஊரில் இருக்குங்க. கைஸ், நம்ம கோவில் கிட்ட வந்திருக்கோம். இங்கேருந்து தாங்க இந்த லெஃப்ட் எடுக்கணும். ஆனால் நம்ம ஐயன்பேட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது.
இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
நம்ம அந்த கோயிலுக்கு கூகுள் மேப் போட்டோங்க.
1 கிலோமீட்டரா? 650 மீட்டர்.
இந்த வழி தான் காமிச்சு கூப்பிட்டுட்டு போகுது.
ஓ, இங்கே தாங்குதா?
இந்த வாலாஜாபாத் டு kanchipuram மெயின் ரோட்லேருந்து ஒரு 650 மீட்டர் தாங்க உள்ளே காட்டுது கூகுள் மேப்பு. நம்ம இந்த லெஃப்ட் எடுத்த உடனே ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு பார்க்க சூப்பராக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அதில் வந்து கொக்குலாம் இருக்குங்க. குளத்துல இருந்து கொக்கு மீன் பிடிச்சி சாப்பிடுதுன்னு நினைக்கிறேங்க. ஏதோ ஒரு கிராமம் வந்திருக்கு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தாங்க வழிகாட்டுது. இந்த கிராமம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக சூப்பராக இருக்குங்க. அமைதியாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கு. ஸ்ட்ரைட்டாக இறங்கி போயிட்டே இருக்கு.
எங்கடா இறங்கி போகிறது? டேய், வழி இல்லையடா.
இதான்டா வழிகாட்டுது.
தத்தை.
காய்ஸ், நமக்கு கூகுள் மேப் கொஞ்சம் கரெக்டாக தான் காட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அதை முன்னாடி பார்த்தா அந்த ஆற்றுக்குள்ளே தாங்க இறங்கி நடந்து போகணும்னு நினைக்கிறேங்க. தரப்பாலம் இருந்திருக்கு போல், அதுதான் கூகுள் மேப் காட்டியிருக்கு. ஆனால் இப்போது தண்ணி போகுதுங்க. இந்த தண்ணியை கடந்து தான் போகணும் போல். ஆனாலும் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு வழி இருக்குங்க. ஐயன்பேட்டை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ரீயான ரோட்டில் வரலாம். நீங்கள் வர்றதா இருந்தால் அந்த ரோடையே ஃபாலோ பண்ணுங்கள். இதை பார்த்தாலே நமக்கு தெரியுது, முன்னாடி தரப்பாலம் இருந்திருக்கு போல். இப்போ பெஞ்ச மழையில் ஆல்ரெடி வாலாஜா பார்த்துக்கிட்டலாம் தண்ணி போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸில் பார்த்துருக்கோம். அந்த மழையில் தான் அப்படி போயிருக்கும்னு நினைக்கிறேங்க. லாஸ்ட்டில் இந்த கிராமத்தில் இருந்து ஒரு தம்பி ஒருத்தர் வந்தாருங்க. அவர்கிட்ட நம்ம கேட்டோம், நல்ல ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. அந்த சைடு தான் வழி இருக்கும் ஐயன்பேட்டை வழியில். பட் நமக்கு அந்த தம்பி வந்து முன்னாடி போயிட்டு நமக்கு வழி காட்டினாருங்க. இப்படி வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கேர் பண்ணார். அந்த தம்பிக்கு ஒரு thanks சொல்லிக்கணும். நம்ம ஐயம்பேட்டையிலேருந்து வந்தால் இந்த பக்கம் தாங்க வரணும். நமக்கு இந்த வழி ஷார்ட்டாக இருக்குன்றதுக்காக கூகுள் மேப் காமிச்சிருக்கு. ஆனால் அது தரப்பாலத்தை வந்து டேமேஜ் ஆகிருக்குங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் தாங்க. இப்போ தான் நாற்று நட்டுருக்காங்க. இன்னும் போக போக நாற்று வெளியே வந்துச்சுன்னா பார்க்கவே பச்சை பசேல்னு இருக்குங்க சுற்றி. பின்னாடி ஒரு பெரியவர் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு வராருங்க. அவர்கிட்ட நம்ம இந்த டீட்டெயில் கேட்டால் ஃபுல்லாக தெரிய வருங்க. வாங்க நம்ம அவர்கிட்ட பேச்சு கொடுக்கலாம்.
என்னப்பா
ஐயா, இந்த கோவில் எத்தனை வருஷமா ஐயா இருக்குது
அது எனக்கு தலைமுறை தான்.
அப்படிங்க? அந்த கோயிலோட சிறப்பு அம்சம் எதனா?
அதுதான் நல்ல
இப்படி முன்னாடி வாங்க ஐயா, முன்னாடி வாங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
நம்ம கேட்குறது நல்ல மாதிரியாக நடக்கும்.
ஆ, யாருக்குன்னா இங்கே நடந்த மாதிரி எதனா ஒரு இருக்கா ஐயா? என்ன மாதிரி வரேன் ஐயா, எதிர்பார்த்து வரலாம் அந்த கோவிலில்?
எல்லாருக்குமே எல்லா மேரேஜ் ஆபத்து, எல்லாம் வீட்டு பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்.
ம்,
நல்ல விஷயம்.
கரெக்டாக அந்த ஊர் பேர் என்ன ஐயா?
ஏரிவாய் கிராமம்.
ஏரி வைய கிராமமா?
ஏரிவாய் கிராமம்
ஏரிவாய்
இது எங்கே இருக்குது? இது பக்கத்தில்
இந்த ஊர். இது பூரா ஆற்றுக்கு அண்ணாண்ட ஐயம்பேட்டை.
ஃபேமஸான ஐயம்பேட்டையா பக்கத்தூரில்?
ஐயம்பேட்டை.
ம்,
ஆமாம், பைக்கில் வரணும்னா எந்த வழியாக வரணும் ஐயா?
ஆற்று ஏங்க ஸ்ட்ரைட்டாக வருதுங்க ரோடு.
பைக்கில் வரணும்னா நாங்கள் இப்போ இந்த பக்கம்
ஏரிவாய் ரோடு
இல்லை,
வந்துட்டோம், நடந்து வரணும்.
அப்படியாங்க, ஸ்ட்ரைட்டாக இப்படி வருது ரோடு. ஊர் உள்ள வந்து
ஓகே ஓகே ஓகே.
ஆக்சுவலாக எங்களுக்கு வழி காட்டுனது வந்து இந்த வழியில் காட்டுருச்சு.
அப்படி இல்லை, நீங்கள் போ சார் ஐயம்பேட்டை மெயின் ரோடு திரும்புதுங்களா ஏரி, அப்படி வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரோடு இது நேராக கடைசி வரைக்கும்.
ஆமாம். ஓகே ஓகே ஓகே.
உங்கள் பேருங்க ஐயா?
பக்ரிசாமி.
சூப்பர் ஐயா, நல்லா விளக்கம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
இப்போ உங்கள் ஊரை பார்க்க நாங்கள் சென்னையிலேருந்து வந்துருக்கோம் கிளம்பி.
பரவாயில்லைங்க.
சரி சரி, நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி.
இந்த கோயில் பெயிண்டிங்கை நான் தான் பண்ணேன் சொந்தமாக.
நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
நான் ஒரே ஆள் பண்ணேன்.
சூப்பருங்க.
ஆ
நல்ல ஸ்தபதி ஒர்க்லாம் பண்ணுவீங்களா?
வேறு எதனா இதை பற்றி சிறப்பு அம்சம் எதனா சொல்லுங்க ஐயா, நிறைய பேர் பார்ப்பாங்க.
இந்த கோயிலுக்கு வர்றது எல்லாமே நல்லதே நடக்குங்க. எல்லாம் கல்யாணம் ஆபத்து எல்லாம் வீட்டு பிரச்சனை எல்லாமே அருமையாக நடக்கும்.
கல்யாணம் ஆகாதது, வேறு எதனா வீட்டு பிரச்சனை,
நடக்கும் கண்டிப்பாக.
எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல மாதிரியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜனம் எந்த நேரம் காலையிலேயே இருப்பாங்க.
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வரலாம்.
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாளா இதுக்கு?
ஆமாம், செவ்வாய்க்கிழமை 3 நாளும்
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. இங்கே வந்தால் பூஜை கீஜை எதனா பண்ணுறதுக்கு ஆளாக இருக்காங்களா?
பண்ணுறதுக்கு விடுறாரு. அவர் பேர் ராஜி, அவர் நம்பர் வாங்கிப்பாங்க.
சரிங்க ஐயா,
ஏரி வாயில் தான் வர வழியிலே இருக்கும்.
சரிங்க, நான் பார்க்குறேன்.
சரிங்க ஐயா, நன்றிங்க, நன்றி, நன்றி ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வாங்க ஐயா.
வரேங்க. எந்த இடம் வரேங்க? மெட்ராஸ்லேருந்து பல்லாவரமா?
நாங்கள் ஐயா பல்லாவரம் ஐயா. ம்,
நீங்கள் தான் இப்போ வண்டி என்னாட்ட விட்டீங்களா?
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஆமாம், அதை பார்த்துட்டு கிளம்பிடுறோம், இன்னும் பார்க்கல.
நீங்கள் வா வாங்க.
அது போயிடலாம், கோயில் நாங்கள் இன்னும் பார்க்கல, இப்போ தான் வந்துட்டு இருக்கோம் கோயில்கிட்ட.
சரி, இதோ பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேக் எடுத்து.
அது எடுத்துன்னு நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே ஐயம்பேட்டை ஸ்ட்ரைட்டாக வந்து
சரி சரி.
ஐயம்பேட்டை இல்லைங்களா? அப்படி தான் ஐயா வந்திருக்கணும் நாங்கள். ஆக்சுவலாக மேப் ஒன்று போட்டோம், மேப்பு போட்டு இந்த வழியில் வந்துருச்சு. நாங்கள் ஆற்றை கடந்து வந்து அம்மனை பார்க்க ஆற்றை கடந்து வந்திருக்கோம். அம்மன் கோயில் தான் இல்லை அது? ஆமாம்,
முச்சந்தி அம்மன்.
அம்மன் கோயில் தான், முச்சந்தி அம்மன்.
முச்சந்தி அம்மனுங்களா? ஓகே ஓகே ஐயா, நன்றி நன்றி ஐயா.
ஆமாம்.
நீங்கள் வரும்போது அப்படியே வந்தால் ஸ்ட்ரைட்டாக ரோடு இந்த ஆற்று வரமே வருது.
ஓ,
வந்து கோயிலுக்கு நீங்கள் வந்து எப்போ வேணாலும் போகலாம் வரலாம்.
இந்த முச்சந்தி அம்மன் கோவில் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த அம்மனாங்க. இந்த கோவில் எப்போ உருவாச்சுன்னு அவங்களுக்கே தெரிலங்க. தலைமுறை தலைமுறையாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாள் எப்போ வந்தாலும் சிறப்பாக இருக்குமா. நம்ம வந்திருக்கிறதும் வெள்ளிக்கிழமை தாங்க. இப்போ கோவில் நட சாத்த போகிறாங்களாம், அதுக்குள்ளே சீக்கிரம் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்த டைம் மதியங்க, ஒரு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வர வழியெலாம் அங்கங்கே கொஞ்சம் மழைன்றதால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சிங்க வர்றதுக்கு. அந்த பெரியவர் வந்து வீடியோவில் சொல்ல முடியாததெல்லாம் ஆஃப்லைனில் சொன்னாருங்க. நிறையா பேருக்கு இங்கே வந்து வேண்டி நல்லது நடந்திருக்காம். ஆமாங்க, இதை நாங்களும் கேள்விப்பட்டு தாங்க இந்த கோவிலை பார்க்க வந்தோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் நம்ம யூடியூப் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபேமஸான கோயில் தாங்க. நமக்கு இப்போ தான் தெரிய வந்தது. நாம் அதை தான் சொல்லி பிளான் பண்ணி இப்போ பார்க்க வந்திருக்கோம். அந்த கோவிலை உங்களுக்கும் காட்டணுன்ற ஒரு இதுக்காக தாங்க கரெக்டான டைமில் வந்திருக்கோம். கரெக்டாக நாங்கள் கோயில்கிட்ட வரும்போது மழையும் வந்துருச்சுங்க. அங்கே பாருங்கள், மழை அதிகமாக வர மாதிரி இருக்குது. காய்ஸ், நம்ம சொன்ன கோவில் கிட்ட வந்துட்டோம். இந்த கோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஆலமரத்துக்கு ஆலமரம் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அது பொந்து மாதிரி இருக்குங்க அந்த கோவில். அந்த கோவில் தாங்க நம்ம வந்து தரிசிக்க போகிறோம். இந்த கோவிலை சுற்றி 4 பக்கமும் விவசாய நிலம் தாங்க. ரொம்ப வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. அங்கே பாருங்கள், முன்னாடி பாருங்கள், அங்கேயும் விவசாய நிலம் தான் போல். சுற்றி 4 பக்கமும் விவசாய நிலங்க. பக்கத்துலேயும் ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் என்னென்னு அப்புறம் பார்ப்போம். காய்ஸ், நம்ம சொன்ன அந்த கோவில் மரக்கோவில் இது தாங்க. அந்த பொந்து தெரியுது இல்லைங்க இல்லையா, அதுக்குள்ளே தாங்க முச்சந்தி அம்மன் வந்து உள்ளே இருக்காங்க. அவங்கள தான் நம்ம வந்து கும்பிட போகிறோம். நம்ம முச்சந்தி அம்மன் கோயில் கிட்ட வந்துட்டோம். ரொம்ப புகழ்பெற்ற மரக்கோவில் இது. இதுக்குள்ளே தான் அம்மன் வந்து இருக்காங்க. இது வந்து பல நூற்றாண்டுக்கு முன்னாடியே வந்து இந்த கோவில் வந்து உருவானதாக சொல்கிறாங்கங்க. இங்கே இருக்கிற பூசாரியும் இதுக்குள்ளே போய் தான் பூஜை பண்ணுவாராமுங்க. நம்மளும் இந்த மரத்துக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாமாங்க. போய் கும்பிட சொல்லிட்டாங்க. நம்ம அடுத்து உள்ளே போய் தான் நம்ம சாமி கும்பிட போகிறோங்க. வாங்க உள்ளே போயிட்டு முச்சந்தி அம்மனை கையெடுத்து கும்பிட்டு வரலாம். இப்படி ஒரு கோவிலை நாம் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோங்க, இங்கே மட்டும்தான். போகும்போதே முட்டி போட்டு தாங்க உள்ளே போய் அம்மனை வந்து கும்பிட முடியும்.
ரொம்ப ஒரு மனசுக்கு அமைதியாக வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மரத்துக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு அந்த நிமிஷம் தியானம் பண்ணுறதா இருந்தாலும் உள்ளே ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிக்க சொன்னாங்கங்க. நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். மனசுக்கு என்னமோ ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்குங்க அதுக்குள்ளே போயிட்டு வந்த உடனே. அப்படியே நம்ம இந்த கோவிலை சுற்றி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு போவோம். காய்ஸ், இந்த மரத்தை பார்த்தீங்க அப்படின்னா யாரும் செஞ்ச மாதிரி எதுவும் தெரியலங்க. ஆல்ரெடி அதுவே இயற்கையாக வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி தான் அந்த மரமும் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு I think இது என்னோட கெஸ்ஸு தாங்க, உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேனே தவிர வேறு எதுவும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு இந்த அம்மன் சிலை வந்து இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த ஆலமரம் வந்து அம்மனுக்கு வந்து ஒரு கவசம் மாதிரி வந்து அமைஞ்சிருக்குங்க இந்த இடத்துல. எவ்வளோ பெரிய மரங்க ஆலமரம். இங்கே கிட்ட வந்து பாருங்களேன் நீங்கள். இது வந்து இயற்கையாக அமைஞ்ச மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி கோவில் கட்டி அதை வந்து இந்த ஆலமரம் வந்து கவசம் மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்குங்க. எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. வாங்க அப்படியே நம்ம கோவிலை ஒரு சுற்று சுற்றுவோம். இந்த கோவிலுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஒரு 3 சிலை இருக்குங்க. பக்கத்தில் ஒரு கோவில், அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதை நம்ம ஒன்று ஒன்றா வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி கிட்ட போய் நல்லா பார்க்கலாங்க. கருப்பண்ணசாமி, முனீஸ்வராண்டி, வீரபத்ரனும் மூணு பேருக்கும் இங்கே வந்து சிலை வச்சுருக்காங்கங்க.
அப்படியே பின்னாடி விவசாய நிலங்க பாருங்கள். அங்கே ஒரு டிராக்டர் ஏதோ ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்குங்க. விவசாய வேலையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
கூட்டின்னு வந்துட்டேன் நான். அதனால் ஓகே, சூப்பரான ஒரு இடம் தான் அப்படின்றார் அவர்.
இந்த மாதிரி ஒரு சாமியை கும்பிட்டு மனசை அமைதிப்படுத்தனா எப்போ வேணால் வரலாம் தினேஷ், தூங்காமல் கூட வரலாம்.
ஆமாம், ஓகேங்க, ஓகே. இந்த கோவில் வரணும்னா நான் கூகுள் லொக்கேஷனில் பின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் மேப்பு. வாங்க, யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் ஐயம்பேட்டை வந்து கேட்டாலே சொல்லுவாங்க. முச்சந்தி அம்மன் கோவில் ஆலயம் மரத்துக்குள்ளே இருக்கும் பாருங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து காட்டுவாங்க. எப்படி இருக்குது பாருங்களேன், இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குங்க.
பக்கத்தில் இருக்கிற இந்த கோவிலும் முச்சந்தி அம்மன் ஆலயம் தாங்க. அந்த மரத்துக்குள்ளே நிறையா பேர் உள்ளே போய் வழிபட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்கிட்ட வந்து இது பண்ணதால் இங்கே ஒரு புதுசாக ஒரு கோவில் கட்டிருக்காங்கங்க. இந்த கோவில் கட்டி ஒரு 2 வருஷம் தான் ஆகுதான். காய்ஸ், கண்டிப்பாக இந்த கோவிலை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் தான் இவங்க. ஓகே காய்ஸ், இதோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முக்கியம் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் இன்னும் நிறையா வீடியோ போட முடியும். எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் நிறையா பேர் புதுசாக வரவங்க வந்து சப்ஸ்கிரைபர் எதுவும் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க.